நம்ம வாழ்க்கையில் பணம் சேர்த்து வைக்கிறதுக்கு ஒரு அஞ்சு இன்ஃபர்மேஷன் இருக்குது. அது என்னன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நமக்கு என்ன தேவை தேவையில்லைன்னு தெரிஞ்சுக்கணும். நம்ம கையில் கொஞ்சம் பணம் இருந்தால் அதை எப்படி சேவ் பண்ணுறதுன்னு நினைக்காம நம்ம இப்போ என்ன வாங்கலான்னே நம்ம மனசு அலைப்பாயும். நம்ம நமக்காக வாழ்கிறத விட அதிகமாக அடுத்தவங்களுக்காக தான் வாழ்கிறோம். அது எப்படின்னா, அவங்க லக்ஸரியாக வாட்ச் வச்சுருக்காங்களே, கார் வச்சுருக்காங்களே, பிராண்டாக ஹேண்ட்பேக்கு, ஷூஸு, ஃபோனு, அப்புறம் ட்ரெஸ்ஸுன்னு நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இரநூத்தம்பது ரூபாய்க்கு வாட்ச் வாங்கினாலும் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு வாட்ச் வாங்கினாலும் காட்டுறது என்னமோ ஒரே டைம் தான். இதில் ஏன் நம்ம மற்றவங்க போட்டிருக்க மாதிரி வாங்கணும்னு நினைக்கணும்? அதே மாதிரி ஃபோன்லாம் எட்டாயிரம் ரூபாயிலேருந்து இருக்குது. அந்த ஃபோன்லையும் ஃபோட்டோஸ் எடுக்கலாம், ஷேர் பண்ணலாம், சென்ட் பண்ணலாம். அதில் நமக்கு பேசிக்காக தேவையான ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்குது. அதை விட்டுட்டு நான் பிராண்ட் நியூ ஐஃபோன் தான் வாங்குவேன்னு அதை போய் வாங்குறது, அதை இஎம்ஐயில் கூட சில பேர் வாங்கிக்கிறாங்க. இது எல்லாமே நம்ம செலவை அதிகப்படுத்துகிற வழி தான். இந்த செலவுகளை நம்ம குறைச்சிக்கலாம். ரெண்டாவது பணவீக்கம். என்னை கேட்டால் பணத்தை மட்டும் சேமித்து வைக்கக்கூடாது. பணத்தை சேமித்து வைக்கிறதுல என்ன தரும்னு நீங்கள் நினைக்கலாம். நம்ம பணத்தை சேமித்து வைக்கிறதுனால பண இழப்பை சந்திக்கிறோன்னு யாருக்குமே தெரியறதில்ல. பணம் வீக்கங்கிறது மக்களோட வாழ்க்கையை நேரடியாக பாதிக்குது. இது இந்தியாவில் மட்டும் இல்லாமல் உலக அளவில் அத்தியாவசிய பொருட்களோட விலையை அதிகரிக்கிறதால பணத்தோட மதிப்பு குறைஞ்சிக்கிட்டே வருது. உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, போன வருஷம் ஒரு கிராம் கோல்டு ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்கினோன்னா இந்த வருஷம் ஏழாயிரத்தி நூற்றம்பது ரூபா வந்துருச்சு. போன வருஷம் நம்ம ஒரு பொருள் வாங்கின பணத்தை வச்சுக்கிட்டு இந்த வருஷம் அதே பொருளை வாங்க முடியாதுங்க. அதனால தான் நம்ம பணத்தை மட்டும் சேமிக்காமல் அதை கோல்டுலேயோ இல்லை லேண்டாவோ நம்ம பணத்தை சேமிக்கலாம். மூணாவது இஎம்ஐ. இப்போது மொபைல்ல இருந்து கோல்டு, லேண்டுன்னு சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லாமே இஎம்ஐயில் பே பண்ணுற மாதிரி வந்துருச்சு. நம்ம எப்போதுமே நம்மக்கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு நமக்கு தேவையான பொருளை வாங்குறது தான் நமக்கு சேஃபு. இதை விட்டுட்டு எல்லாத்தையுமே இஎம்ஐயில் வாங்கினா நம்ம முப்பது பர்சன்ட் வட்டி கட்ட வேண்டியதாக இருக்குது. இது இல்லாமல் ஒரு மாதம் நம்ம கட்டாமல் விட்டுட்டோம்னா அதுக்கு பெனால்ட்டி வேற கட்டணும். அதனால் இந்த இஎம்ஐயில் பொருள் வாங்குறதும் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். நம்ம மந்த்லி கரெக்டாக பே பண்ணால் அது ஓகே தான். அதனால் வாழ்க்கையில் சம்பாதிக்கிறது முக்கியம் இல்லை, நாம் அதை எப்படி செலவு செய்கிறோங்கிறது தான் முக்கியம். உங்கள் மந்த்லி இன்கம்லேருந்து எப்போதுமே முப்பது சதவீதம் இன்கம்மை சேவ் பண்ணிக்கோங்க. நாலாவது லோனு. லோன் வாங்குறத முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கலாம். நமக்கு தேவையானப்போ மட்டும் குறைஞ்ச அளவு வட்டியில் லோன் வாங்கணும். நமக்கு தேவையில்லாதப்போ கொடுக்குறாங்களேன்னு வாங்கக்கூடாது. இதுலேயும் முக்கியமாக கிரெடிட் கார்டு, இதை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கிறது தான் ரொம்ப நல்லது. கிரெடிட் கார்டை மந்த்லி மந்த்லி கரெக்டாக பே பண்ணால் இது ஓகே தான். நம்ம இன்கம்லேருந்து முப்பது பர்சன்ட்டை சேவ் பண்ணாலே நம்ம கடன் வாங்குறத குறைச்சிக்கலாம்.
அஞ்சாவது சேவிங்ஸ். நீங்கள் உங்கள் இன்கம்ல இருந்து சேமிக்கிற பணத்தை அக்கௌண்ட்டில் மட்டும் போட்டு வச்சுக்காம நம்ம எதில் இன்வெஸ்ட் பண்ணால் நமக்கு லாபம்னு தெரிஞ்சுக்கணும். கோல்டு இல்லைன்னா லேண்டில் போய் இன்வெஸ்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா போஸ்ட் ஆஃபீஸில் எத்தனையோ வட்டி அதிகமாக கிடைக்கிற ஸ்கீம்ஸ் இருக்குது, அதில் கூட நம்ம சேமிச்சுக்கலாம். இதில் பேங்க்கை விட அதிக வட்டியும் கிடைக்கிது. அது மட்டும் இல்லாமல் இது சேஃப் அண்ட் செக்யூரும் கூட. கண்டிப்பாக எல்லாரோட வீட்லேயும் மாதம் மாதம் பட்ஜெட்னு ஒன்று இருக்கும். மாதாந்திர பட்ஜெட் நிலவரத்தை கண்டிப்பாக மாதந்தோறும் கண்காணிக்கணும். செலவு செஞ்சதை எவ்வளோ செலவு செஞ்சுருக்கோன்னு எழுதி வச்சுக்கணும். மாத கடைசியில் எது தேவையுள்ள செலவு, தேவையில்லாத செலவுன்னு பிரித்து எடுத்துக்கணும். அடுத்த மாதத்தில் தேவையில்லாத செலவை தவிர்த்துக்கணும். இந்த மாதிரி செஞ்சால் கண்டிப்பாக பணத்தை மிச்சப்படுத்தலாம். இந்த அஞ்சு இன்ஃபர்மேஷனை பயன்படுத்தி பணத்தை சேவ் பண்ணுங்கள். லைஃப்பை ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள்.